வணக்கம் நண்பர்களே. 2024 நடந்த tnpsc எக்ஸாம்ஸில் கேட்ட டாபிக் வைஸான கொஷின்ஸை நம்ம ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஏற்கனவே நம்ம LCM HCF டாப்பிக்கில் 5 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், ஆறாவது கேள்வி, find the LCM of the given expressions 16m, minus 12m square n square 8n square. பின்வருவனற்றின் மீ போமா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா LCM. நேற்று பெரும்பாலான கொஷின்ஸ் நம்ம பார்த்தது எல்லாமே என்ன பார்த்தோம் அப்படின்னா HCF பார்த்தோம். கரெக்டா? இங்கே அவங்க கேட்டிருக்கிறது LCM me போமா. நம்ம நேற்று சொல்லும் போதே சொன்னோம், இது மாதிரி அவங்க மைனஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சர்ல என்ன வந்துடும் அப்படின்னா மைனஸ் வந்துடும். கரெக்டாக HCFல ஒரு கொஷின்ஸ் பார்த்தோம். இங்கே LCMல மைனஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, அப்போ ஆன்சர்ல மைனஸ் வரணும். ஸோ இது கிடையாது ஆன்சர், ஏன்னா இங்கே மைனஸ் வரலன்றதால ஆப்ஷன் ஏ கிடையாது. அடுத்ததாக வருவோம், லெட்டர்ஸ் வருவோம். லெட்டர்ஸ் வச்சு பார்க்கறது ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் பாருங்க, எம், இங்கே எம் ஸ்கொயர், இங்கே எம்ஏ இல்லை. LCM கேட்டிருக்கிறதால பவர்ல எது அதிகமோ அதுதான் வரணும். அப்போ எம்மோட பவர்ல எது அதிகம்? M square. அதே மாதிரி என் பார்த்தீங்கன்னா இங்கே என் ஸ்கொயர், இங்கேயும் என் ஸ்கொயர். ஸோ என்னோட பவர்ல எது அதிகம்? N square. அப்போ எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர்னு வரணும். பாருங்க, இங்கே எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர், இங்கேயும் எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர். ஆனால் இங்கே எம் ஸ்கொயர் என் ஸ்கொயரே கிடையாது. அப்போ இது ஆன்சர் கிடையாது. கரெக்டாக? ஏன்னா மீ போமா கேட்டிருக்காங்க, LCM கேட்டிருக்கிறதால. இதுவே HCF கேட்டிருந்தாங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் வந்திருந்தாதான் வரணும், பவர்ல எது கம்மியோ அது வரணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்மளுடைய டைப் வைஸாக சொல்லும்போது சொல்லியிருக்கோம். கரெக்டா? இப்போ நம்பர் பார்ப்போம். பாருங்க, 16 12 8, மூணு நம்பர் ஏதாவது பொதுவான வாய்ப்பாட்டில் வருமா அப்படின்னா வரும். 4 டேபிளில் வரும். பாருங்க, நன்னாங்க 16, முன்னாங்க 12, ஈர்நாங்க 8. மறுபடியும் என்ன பண்ணுறோம்? 4 டேபிள், 2 டேபிள் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் செய்கிறோம். 2 4 3 வராது, ஓ 2 2. அப்போ மீதி இருக்கிறத மல்டிப்ளை பண்ணுறோம். 4 2 8, 8 2 16, 16 3 48. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது? 48. ஏற்கனவே சொல்லிட்டோம் மைனஸ் வரணுன்ட்டு. அப்போ minus 48 m square n square அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாம்மா? நம்பர்ஸை வச்சும் சொல்லலாம், லெட்டர்ஸ் வச்சும் சொல்லலாம், எப்படி வேணாலும் உங்களால் முடிவு பண்ண முடியும். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 7, ஃபைண்ட் the HCF of. இங்கே பாருங்க, இங்கே என்ன கேட்டிருக்காங்க? HCF கேட்டிருக்காங்க. அதாவது மீ பெரு பொது வகுத்தி. நீங்கள் முதல்ல இருந்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இங்கிலீஷில் அவங்க ஈஸியாக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா HCFனு கேட்டுறாங்க. தமிழில் வரும்போது தான் மீ பெரு பொது வகுத்தி, மீ பெரு பொது காரணி, மீ பேக்கா மீ பேவா நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க பாருங்க. அதனால இந்த மாதிரி கொஸ்டின்ஸை பொறுத்தவரை நீங்கள் கொஞ்சம் இங்கிலீஷில் ஒரு வாட்டி பார்த்துருங்க. தமிழில் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கூட இங்கிலீஷில் என்ன கேட்டிருக்காங்கன்றதை கவனிச்சிருங்க. சரிங்களா? HCF. Okay, இப்போ HCF கண்டுபிடிக்கணும்னா இங்கேயும் அதே மாதிரி தான் நம்பர்ஸ் வச்சும் சொல்லலாம், லெட்டர்ஸ் வச்சும் சொல்லலாம். 2 4 8, மூணு நம்பருக்கு HCF எடுத்தோம்னா 2 4 8 எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வரும்? ரெண்டாம் வாய்ப்பாடு. 1 2 2, 2 4, 4 2 8. HCF அப்படிங்கிறதால எந்த காமனான டேபிளில் வந்துச்சோ அது மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அப்போ 2. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்சர் 2 வரணும். இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஸோ சி கிடையாது, டி கிடையாது. அடுத்து வருவோம்.
பவரில் எது சின்னதோ அது x square x square x. அப்போ என்ன வரணும்? எக்ஸ் தான் வரணும். ரெண்டு இடத்துலையும் எக்ஸ் இருக்குது. ஒய் வரும்போது y square y square y square. அப்போ கண்டிப்பாக என்ன வரணும்? ஒய் ஸ்கொயர் வரணும். இங்கே ஒய்ன்னு இருக்குது. ஸோ இது ஆன்சர் கிடையாது. இசட்டில் என்ன பாருங்க, இசட் இசட் ஸ்கொயர் இசட். பவரில் சின்னது இசட் தான். So z. So answer option A. புரிஞ்சு முடியுதுங்களா? பவரில் HCF கேட்குறாங்கன்னா பவரில் எது சின்னதோ அது, LCM கேட்குறாங்கன்னா பவரில் எது பெருசோ அது. சரிங்களா? கேள்வி எண் 8, find the HCF of 396, 504, 636. இதுக்கு பாருங்க, இதில் நம்ம இப்போ இதை நம்ம ரெண்டு விதத்தில் ஆன்சர் பண்ண முடியும். ஒன்று என்ன அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக மெத்தட் படி சொல்கிறது. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டையுமே சொல்லித்தரேன். மெத்தட் படி அப்படின்னா இப்போ இந்த மூணு நம்பரையும் எடுத்துக்கிறோம். 396, 504, 636. இதெல்லாம் எந்த வாய்ப்பாட்டில் டிவைட் பண்ண முடியும்னு பார்க்குறேன். ரெண்டாம் வாய்ப்பாட்டில் செய்யலாம். அப்போ 2 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் செஞ்சோம் அப்படின்னா 1 2 2 மீதி 1, 9 2 18 மீதி 1, 8 2 16, 2 4 மீதி 1, 5 2 10, 2 4, 3 2 6, 1 2 2 மீதி 1, 8 2 16. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் செய்கிறோம். 2 9 2 18 மீதி 1, 9 2 18, 1 2 2 2 4 மீதி 1, 6 2 12. இங்கே 1 2 2 மீதி 1, 5 2 10 மீதி 1, 9 2 18. பாருங்க, இப்போ இது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. கரெக்டாக? இப்போ மூணாம் வாய்ப்பாட்டில் வேணால் செய்யலாம். மூணாம் வாய்ப்பாட்டில் செய்கிறோம் அப்படின்னு எங்க பாருங்க, மூணாம் வாய்ப்பாட்டில் செஞ்சோம்னா 99 வரும்போது 3 3 9 3 3 9, இது 4 3 12, 2 3 6, 5 3 15, 3 3 9. மேற்கொண்டு எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராது. ரைட்டா? ஏன்னா இது ரெண்டு மூணாம் வாய்ப்பாட்டில் வரும், ஆனால் இது மூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ செய்ய முடியாது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மீ போவா HCF என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம பொதுவாக எந்த நம்பரெல்லாம் டிவைட் பண்ணியிருக்கோமோ அந்த நம்பர் எல்லாம் பெருக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. எந்தெந்த நம்பர்? 2 2 3. இந்த மூணு நம்பரையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஸோ 2 4 4 3 12. அப்போ இதோட HCF என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி 12 அப்படிங்கிறது தான் இதோட HCF. சரிங்களாம்மா? இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஒவ்வொன்றா பிரித்து பார்க்கலாம். இது வந்து வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி வகுத்து செஞ்சது. இதில் இன்னொரு ஐடியாவில் செய்யணும் அப்படின்னா இப்போ இந்த ஒவ்வொரு நம்பராக பார்க்கலாம். 396. இப்போ இந்த 396 அப்படிங்கிறது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். கரெக்டாக? ஸோ ஆன்சரில் வரக்கூடிய நம்பரும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரணும். பாருங்கள், 36, 72, 12 இது மூணு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். ஆனால் 79 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது அப்படிங்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். சரிங்களாம்மா? இந்த மாதிரி ஒன்று. அடுத்ததா வேற ஏதாவது ஒரு வாய்ப்பாடு, எட்டாம் வாய்ப்பாடு, ஒன்பதாம் வாய்ப்பாடு அந்த மாதிரி வச்சுக்கூட. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 396 அப்படிங்கிறது ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வரும். பாருங்க, ஒன்பதால் வகுக்க முடியுமா? 1 9 9, இங்கே 4 9 36, 6, மீதி 3, 4 36, 9ஆம் வாய்ப்பாட்டில் வருது. ஆனால் கீழே அதே மாதிரி ஒன்பதாம் வாய்ப்பாட்டு வச்சு இல்லை, மூணாம் வாய்ப்பாடு. நம்ம எப்பவுமே பகா எண்களை வச்சு தான் பார்க்கணும். மூணாம் வாய்ப்பாட்டில் வருது. அப்போ கீழே இருக்கிற நம்பரில் இதெல்லாம் மூணாம் வாய்ப்பாட்டில் வருது. அந்த மாதிரி வச்சும் யோசிக்கலாம். சரிங்களா? ஆனால் இங்கே நம்பர்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால முதல்ல இந்த 79 வராது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது இது யூஸ் ஆகும். நம்பர்ஸ் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எந்த டேபிளில் வருது அப்படின்னு பிரித்து பார்த்தும் நம்மளால பண்ண முடியும். நம்ம புரிஞ்சு முடியுதுங்களாமா? ஸோ இதோட HCF option D 12. அடுத்ததா கேள்வி எண் 9, find the LCM of 21 x square y 35 xy square. இதுவும் நம்ம என்ன கேட்டிருக்காங்க? LCM me போ மா. அப்போ பவரில் எது பெருசோ அதை எழுதணும். கரெக்டா? அப்படி பார்க்க போனோம்னா எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் பவரில் எது பெருசு? X square. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்போ கண்டிப்பாக இது வராது, இது வராது. முடிஞ்சுதா? அடுத்ததா ஒய் வந்தோம்னா ஒய் ஒய் ஸ்கொயர். அப்போ பவரில் எது பெருசு? ஒய் ஸ்கொயர். இங்கே மட்டும்தான் ஒய் ஸ்கொயர் இருக்கு, இங்கே ஒய் இருக்கு. அப்போ இதுவும் வராது. So answer option A. பாருங்க, நம்ம நம்பரை எடுக்கவே இல்லை. 21 35 எடுத்துக்காமையே நம்ம ஆன்சரை சொல்லி முடிச்சிட்டோம் பாருங்க. தேவைன்னா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்? 21 35 ரெண்டுத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணி பார்க்கலாம். எந்த வாய்ப்பாடு? ஏழாம் வாய்ப்பாடு. 3 21, 5 7 35. மேற்கொண்டு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா 3 21, 21 5 பெருக்கணும் அப்படின்னா 105. பாருங்க, 105 முடிஞ்சிச்சு. நம்ம வெறும் பவரை வச்சே கரெக்டாக சொல்லிட முடியுது பாருங்க. ஆன்சர் ஏ. சரிங்களாம்மா? அடுத்ததா 10வது கேள்வி, find the ratio between HCF and LCM of the numbers 7 and 13. 7 மற்றும் 13 ஆகிய எண்களின் மீ போவா மற்றும் மீசிமாவின் விகிதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. HCF LCM ரெண்டுத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ரேஷியோ என்ன அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் 7ம் 13ம் HCF கண்டுபிடிக்கணும். ரெண்டு ஏதாவது பொதுவான வாய்ப்பாட்டில் டிவைட் ஆகுமான்னு பார்த்தோம்னா 7ம் 13ம் எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் டிவைட் ஆகாது. அப்போ அதோட HCF 1ன்னு வந்துடும். அடுத்து அதே மாதிரி மீசிமா LCM எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராதுன்னா ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்கிட்டோன்னா கிடைக்கிறது தான் LCM. அப்போ 7ஐயும் 13ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 91. ஸோ ஆன்சர் 1:91 அப்படிங்கிறது தான். எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுதுங்களாமா? ஸோ இதோட நமக்கு 10 கேள்விகள் முடியுது. நேற்று ஒரு 5, இன்னைக்கு ஒரு 5, மொத்தமாக 10 கேள்விகள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்னொரு 5 கேள்விகள். மொத்தமாக இது வரைக்கும் அவங்க நடந்த எக்ஸாமில் 41 கேள்விகள், 44 கேள்விகள் இந்த டைப்பில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு 5 5 கேள்விகளாக பார்க்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். ஓகேவாம்மா? Thank you.